எல்லா விதத்துலையும் சுகபோகங்களை, கம்ஃபர்ட்டை, அம்மானோட சப்போர்ட்டை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். ஆனா இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இப்ப அம்மானோட சப்போர்ட் கிடைக்காதா, சுகபோகங்கள் கிடைக்காதா, கம்ஃபர்ட் கிடைக்காதா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. எல்லாமே கிடைக்கும். என்னோட கம்ஃபர்ட்டுக்காக நான் அதிகமா வந்து பெரிய லெவல்ல செலவு பண்ணிடக்கூடாது. உதாரணம், என்னோட கம்ஃபர்ட்டுக்காக நான் ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் வீடு வாங்க போறேன், பெரிய வீடா பார்த்து வாங்கிட்டேன். வீடு வாடகைக்கு போறேன், எனக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் வீடு வாடகை இருந்தால் போதுமானது. நான் நாற்பதாயிரம் ரூபாய் வீடு வாடகை எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். பின்னாடி கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா யோசிக்க வேண்டியதில்லை. கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் வாடகை கொடுக்கும்போது ஐயோ நாற்பதாயிரம் ரூபாய் வீடு தேவையில்லாமல் எடுத்துட்டோமோ, பந்தாக்காக எடுத்துட்டோமோ அப்படின்ற ஒரு வருத்தத்தை குரு பகவான் ஏற்படுத்துவார். ஸோ செய்யும் போது கொஞ்சம் கான்ஷியஸாக செய்யுங்க. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, அம்மா நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படின்றதுனால மாத்திரை பெருசாக சாப்பிட்றது இல்லை, அதனால டயபெட்டிக் திருப்பி ஃப்ளக்சுவேட் ஆகுது. அந்த மாதிரி வேண்டாம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குன்னா மாத்திரை கரெக்டாக சாப்பிட்டியா அப்படின்றது கேளுங்க. அம்மா நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, நடுவில் நான் கொஞ்சம் அம்மா கிட்ட எக்கு தொப்பா பேசிட்டேன், அம்மா திருப்பி அமைதியாயிட்டாங்க, என்கிட்ட பெருசாக பேசுறதில்ல, அந்த மாதிரி அமைப்பு வரும். அப்போ பேசும்போதும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆறுல கேது, ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது, பெருசாக சத்ருலாம் இருக்க மாட்டாங்க. இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு, எல்லாருக்கும் கிடையாது. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. சுய ஜாதகத்துலேயும் தசை நல்லா இல்லை அப்படின்னா ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்கு, பிபி இருக்கு, கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, அதெல்லாம் ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். தனிநபர் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது வட்டி போடும், வட்டிக்கு குட்டி போடும், இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பெரிய லெவல்ல இல்லை. பட் பியாண்ட் that நான் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆப்போசிட் ஜெண்டர் அட்ராக்ஷன், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அட என்னம்மா நீங்கள் வேற, நாங்கள் இருக்க பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும், நாங்களே பாலைவனத்தில் இருக்கோம், இப்போதான் எங்களுக்கு ஒரு சோலை கிடச்சிருக்கு, நாங்கள் சந்தோஷமாக தண்ணி குடிக்கலான்னு வந்து பார்த்தா நீங்கள் வேற எதையாவது அட்வைஸ் பண்ணி கெடுக்கிறீங்களே அப்படின்னா இது அட்வைஸ் கிடையாதுங்க. இப்படி விஷயம் வருது, இது இப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நாங்கள் ஏன் சொல்ல போகிறோம்? பிளானட்ரி பொசிஷன்ஸ் இந்தந்த மாதிரி இருக்குது, இந்தந்த பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். ஸோ சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்க. முடிஞ்சா கவனமாக இருந்தால் நல்லது, ஓகேங்களா? இல்லைங்க எங்களுக்கு திறமை இருக்குது, எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சாலும் நாங்கள் வந்து அதை வந்து அழகாக வந்து ஓவர் கம் பண்ணக்கூடிய திறமை இருக்குது அப்படின்னா அதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டியது இல்லை. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் மனசுல நிறுத்தி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.